ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வணக்கம் ஆத்ம நண்பர்களே, பக்த பெருமக்களே, அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெறுக. நாம் இப்பொழுது வைகாசி விசாகம் அப்பன் முருகன் பிறந்த நாளை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். வைகாசி விசாகம் கோடைக்காலம் அக்னி நட்சத்திரம் முடிந்தவுடன் வைகாசி மாதம் வசந்த மாதமாக வசந்த காலமாக ஆரம்பிக்கும் நேரத்தில் பிறப்பது வைகாசி விசாகம். இந்த நாள் ஐயன் சிவபெருமான் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக கமலத்தில் ஆறு கமலத்தில் சரவண பொய்கையில் உதித்த நாளே வைகாசி விசாக திருநாள். இந்த திருநாளில் முருகன் அவதரித்த நாளாக அனைத்து கோயில்களிலும் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்த திருநாளில் மகா பெரியவர் காஞ்சி மகா பெரியவர் பிறந்த நாளும் இந்த வைகாசி விசாக திருநாளே. அதேபோல் ஆயுள் ஆரோக்கியம் தந்து நமது ஆயுளை ஆரோக்கியமாக வைத்து தர்ம ராஜனாக விளங்கும் யம தர்மராஜனும் பிறந்த நாளே இந்த நாள். கௌதம புத்தர் பிறந்த நாளும் ஞானம் பெற்ற நாளும் இந்த விசாக திருநாளே. இந்த விசாகத்தில் முருகன் உதித்ததால் விசாகன் என பெயர் பெற்றார். விசாகன் என்றால் வி என்றால் பறவையை குறிக்கின்றது. அவர் வாகனமாக இருப்பது மயில். அதனால் வி என்றால் பறவை மயிலை குறிக்கின்றது. சாகன் என்று நாம் சொல்லும்போது சஞ்சரிப்பவன், அதாவது பயணம் செய்பவன். முருகன் மயிலில் பயணம் செய்வதால் விசாகன் என பெயர் பெற்றார். எதற்காக அப்பன் மயிலில் பயணம் செய்கின்றார்? நமது குறைகளையும் நிறைகளையும் சரி செய்வதே கூப்பிட்டவுடனே வந்து நிற்கும் குகன் முருகப்பெருமான் ஒருவனே. அதனால் அவருடைய திருநாளை நாம் மிக சிறப்பாக கொண்டாடலாம். ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் அவர் நாளை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்ப காவடி, பால் குடம் எடுப்பது, ஆடி கிருத்திகைக்கு எப்படி செய்கிறார்களோ, தைப்பூசத்தை எப்படி கொண்டாடுகிறார்களோ அதே போல் இந்த வைகாசி விசாக திருநாளையும் மிக சிறப்பாக பக்த பெருமக்கள் கொண்டாடுகிறார்கள். முருக பக்தர்களுக்கு அப்பனுடைய பிறந்த நாள் மிக சிறந்த நாளாக கொண்டாடுவார்கள். இப்படி ஒரு நாளை நாம் கொண்டாடும் போது நமக்கு சகல செல்வங்களும் வளங்களும் நலங்களும் நமக்கு கொடுத்து அப்பன் காத்தருள்கின்றார். வைகாசி விசாக நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை காலை ஐந்து ஐம்பதுக்கு பிறந்து மறுநாள் சனிக்கிழமை காலை ஐந்து ஐம்பது வரை உள்ளது. அதனால் அப்பனுடைய திருத்தலங்களில் நாம் இந்த விழாவை மிக சிறப்பாக கொண்டாடலாம். முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே நாம் இப்பொழுதெல்லாம் பார்க்கலாம், டிவியிலேயே எல்லாம் ஒளிப தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்கிறார்கள், அதை பார்க்கலாம். நாம் வீட்டறை வீட்டில் உள்ள பூஜை அறையில் அப்பனுக்கு முருகனுக்கு மிகவும் பிடித்த சர்க்கரை பொங்கல், பச்சை பருப்பு பாயாசம், தினைமாவு ஆகியவற்றை வைத்து நாம் இந்த விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடலாம். முருகனின் அருள் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைப்ப கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை அழகனுக்கு அரோகரா, எங்களை வாழ வைக்கும் வள்ளலுக்கு கலியுக வரதனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். ஓம் முருகா சரணம்.